வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தமல்லி துவையல் பண்ணியிருக்கேன். சுவையான இந்த கொத்தமல்லி துவையல் இட்லி, தோசை, சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வடைச்சட்டியில் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது உளுந்து நல்லா வறுப்பட்டு நிறம் மாறிடுச்சு. வரமிளகாயும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இது கூட துவையலுக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு லேசாக வதக்கிட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதே வடைச்சட்டியில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தண்டு இளம் தண்டாக இருந்ததுன்னா அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஆற வச்ச உளுந்து, வரமிளகா, புளி கூட துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி ஆறிட்டுருக்கட்டும். பத்து வரமிளகாயில் ஆறு மட்டும்தான் யூஸ் பண்ணேன். நாலு வரமிளகாய் எடுத்து வச்சுட்டேன், ரொம்ப காரமாக இருக்கும்ன்ட்டு. இப்போ ஆற வச்ச கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சுவையான கொத்தமல்லி துவையல் ரெடி.